வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். குறைக்கப்பட்டது மின்சார கட்டணம், வெளியானது அறிவிப்பு. உத்தியோகபூர்வ விஜயம் நிறைவு, நாடு திரும்பும் ஜனாதிபதி. வெளிநாட்டு மோகத்தால் 61 லட்சத்தை இழந்த யாழ்ப்பாண இளைஞன். யாழில் நகைக்கடைக்குள் நுழைந்த மர்ம குழு CCTV காணொளி தொடர்பில் புலனாய்வு பிரிவு விசாரணை. அனுர அரசுக்கு தபால் ஊழியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். மேலும் வீழ்ச்சியடைந்த ரூபாவின் பெறுமதி. இனி தொடர்வன விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இன்று வெளியிட நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி மின்சார கட்டணத்தை 20% குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தகவல் தொடர்பு இயக்குனர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்தே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இந்த விலைகள் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வருவதுடன் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்கு நடைமுறையில் இருக்கும். அதன்படி வீட்டு பிரிவின் கீழ் 0 முதல் 30க்கு இடைப்பட்ட அலகு மின்சாரம் பயன்படுத்துவோருக்கான கட்டணம் 29% குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் 31 முதல் 60 வரை மின்சாரம் பயன்படுத்துவோருக்கான கட்டணம் 28% குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 91 முதல் 180 அலகு வரை மின்சாரம் பயன்படுத்தும் நுகர்வோருக்கு 18% கட்டண குறைப்பு வழங்கப்பட்டுள்ளது. 180 அலகுகளுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தும் நுகர்வோருக்கு 19% கட்டண குறைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுத்துறைக்கு 11%, ஹோட்டல் துறைக்கு 31% மற்றும் தொழில்துறை துறைக்கு 30% கட்டண குறைப்பும் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் மத வழிபாட்டு தலங்களுக்கு 21% மின்சார குறைப்பும் வழங்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. அத்துடன் தெரு விளக்குகளுக்கு 11% கட்டண குறைப்பு பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த ஜனாதிபதி இன்றிரவு நாடு திரும்புகிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து இன்று இரவு நாடு திரும்புகிறார். சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் இறுதி நாளான இன்று காலை ஜனாதிபதிக்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் வாங் சியாகிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. அதன் பின்னர் சீனாவின் சிச்சுவான் வெங்டோவில் உள்ள டெங்பெங் மின்சார கூட்டுத்தாபனத்திற்கு ஜனாதிபதி விஜயம் செய்தார். சீனாவுக்கான தனது 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தின் நிறைவை குறிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அடிமட்ட நிலையான அபிவிருத்தி மூலம் கிராமிய மறுமலர்ச்சியை நிரூபிக்கும் முன்மாதிரி கிராமமான சென்கி மாதிரி கிராமம் மற்றும் தேசிய விஞ்ஞான தொழில்நுட்ப மற்றும் விவசாய நிலையத்திற்கும் விஜயம் செய்தார். இதில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி 61 லட்சம் ரூபாய் பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக 61 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்ற பின்னர் இளைஞனை வெளிநாடு அனுப்புவதற்கு எந்த நடவடிக்கையும் சந்தேக நபர்கள் எடுக்கவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் பணத்தினை பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டில் மூவரை கைது செய்தனர். கைதான சந்தேக நபர்களை நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை மூவரையும் எதிர்வரும் 29ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டது. யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடையொன்றிற்குள் நுழைந்த குழு ஒன்று 30 லட்சம் ரூபாய் பணத்தினை பறித்து சென்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ள நிலையில் அது தொடர்பான CCTV காணொளி வெளியாகியுள்ளது. சம்பவத்தின் போது குற்றப்புலனாய்வு பிரிவு என தெரிவித்து நகைக்கடைக்குள் நுழைந்த மூவர் அடங்கிய குழு சோதனை நடத்தப்போவதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது அக்குழுவினர் கடையில் இருந்தவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு பணத்தினை பறித்து சென்றுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டினை பதிவு செய்துள்ளார். மேலும் கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நாட்டிலுள்ள தபால் ஊழியர்களின் தொழில் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தாவிடின் போராட்டங்களில் ஈடுபட நேரிடும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 19ஆம் திகதிக்கு பின்னரும் தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காவிடின் முன்னறிவிப்பின்றி தொழில் ரீதியாக நடவடிக்கை எடுக்க நேரிடும் என முன்னணியின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவிக்கையில், தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் தபால் தொழிற்சங்க பிரதிநிதிகளே ஆரம்ப முன்னோடிகளாக திகழ்கின்றனர். இதன் காரணமாக தற்போதைய அரசாங்கத்திற்கு முன்னர் சம்பளம் தொடர்பாக வழங்கப்பட்ட முன்மொழிவுகள் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என நம்புகிறோம். கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் தபால் திணைக்கள ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை. அந்த வருடத்தின் பின்னர் சம்பளத்துடன் கொடுப்பனவுகள் இணைக்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறுவதில்லை. அத்துடன் தபால் துறையில் 2000 அதிகாரிகள் மற்றும் 4000 இளநிலை பணியாளர்களின் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன.
தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதில் சிக்கல் நிலை ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 8,06,688 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 28,460 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,27,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,090 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,08,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,910 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,99,250 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடன்களை திருப்பி செலுத்த முடியாமல் சிரமங்களை எதிர்கொள்ளும் சிறு மற்றும் நடுத்தர பெரிய அளவிலான தொழில் முனைவோருக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அரசாங்கம் ஒரு நிவாரணப் பொதியை அறிமுகப்படுத்தியுள்ளது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மார்ச் 31ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் தொடர்புடைய வங்கிகளுக்கு சென்று தங்களுக்கு கிடைக்கும் நிவாரணம் குறித்து கலந்துரையாடலாம் என்றும் நிதி அமைச்சு கூறியுள்ளது. டிசம்பர் 15, 2024 நிலவரப்படி நிலுவையில் உள்ள மொத்த கடன் தொகையின் அடிப்படையில் 3 பிரிவுகளின் கீழ் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு சிறப்பு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ரூபா 25 மில்லியன் குறைவான கட்டணங்களை பெற்றுள்ளவர்களுக்கு 12 மாதகால அவகாசமும், ரூபாய் 25 மில்லியன் முதல் 50 மில்லியன் வரையிலான கடன்களுக்கு 9 மாத கால அவகாசமும், 50 மில்லியனுக்கும் அதிகமான கடன்களுக்கு 6 மாத கால அவகாசமும் வழங்கப்படும் என்று நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் செலுத்த வேண்டிய மொத்த மூலதன தொகையின் அடிப்படையில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான செலுத்தப்படாத வட்டியை 65%, 40% போன்றவற்றினால் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு இந்த தொழில் முனைவோருக்கு மூலதன கடன்களை வழங்குதல் மற்றும் பாதகமான கடன் நிலைமைகளுக்கு நிவாரணம் உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்படும் என்று நிதி அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் துறை 50% அதிகமாக பங்களிப்பதாக நிதி அமைச்சகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதியானது நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்று மேலும் குறைவடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ நாணய மாற்று விவரங்களுக்கு அமைவாக அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதியானது இன்று முறையே 291 ரூபா 21 சதமாகவும் 300 ரூபா 69 சதமாகவும் பதிவாகியுள்ளது. நேற்றைய தினம் அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி மற்றும் விற்பனை பெறுமதியானது முறையே 291 ரூபா 38 சதமாகவும் 299 ரூபா 93 சதமாகவும் காணப்பட்டிருந்தது. இதேவேளை வளைகுடா நாணயங்கள் உட்பட ஏனைய பிரதான வெளிநாட்டு நாணயங்களுக்கு எதிராகவும் இலங்கை ரூபாவின் பெறுமதி இன்று வீழ்ச்சியடைந்துள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.